வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ள அனுமதி. தோட்ட தொழிலாளர்களுக்கான அஸ்வெசும குறித்து வெளியான அறிவிப்பு. இஞ்சிக்கு நிலவும் தட்டுப்பாடு இறக்குமதி செய்ய அனுமதி. குறைக்கப்பட்டது குடிநீர் கட்டணம் அமைச்சரவை அனுமதி. பாடசாலை மாணவிக்கு நேர்ந்த சோகம் விசாரணையில் அம்பலமான அதிர்ச்சி தகவல். இலங்கையில் அதிகரித்து வரும் தடுப்பூசி தட்டுப்பாடு, உயிராபத்தில் நோயாளிகள். தமிழர் தரப்பை நாடியுள்ள சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்த நகர்வு. தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். அரசு சேவையின் சகல துறைகளிலும் சம்பளத்தை திருத்துவதற்கான முன்மொழிவுகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் உதய செனவிரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு துறையின் பிரதான தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி உரிய தகவல்களை ஆராய்ந்து இடைக்கால அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. மேற்படி அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள முன்மொழிவுகளுக்கு கொள்கை அங்கீகாரம் வழங்குவதற்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அதற்கான முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கும் நிதி, பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைச்சர்கள் சபை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நெடுங்குடியிருப்பு அறைகளில் ஒரே வீட்டில் வசிக்கும் வெவ்வேறு குடும்பங்களை அஸ்வெசும வேலை திட்டத்தில் தனித்தனியே உள்வாங்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. பெருந்தோட்டத்துறையில் உள்ள தோட்டங்களில் தனி வீடுகள் இல்லாதிருப்பதன் காரணமாக தோட்ட தொழிலாளர்களின் தனி குடும்பங்கள் கூட்டாக ஒரே நெடுங்குடியிருப்பு வீடுகளில் வசிக்கின்றனர். தற்போதைய நடைமுறைக்கமைய குறித்த சந்தர்ப்பத்தில் வேறு வேறான குடும்ப எண்ணிக்கைகளை கருத்தில் கொள்ளாமல் நெடுங்குடியிருப்பு அறைகளில் வாழ்கின்ற அனைத்து நபர்களும் ஒரு குடும்ப அலகாக கருதப்படுகின்றனர். குறித்த நிலை நிவாரண கொடுப்பனவு தெரிவின் போது அந்த குடும்பங்களுக்கு பாதகமானது என்பது தெரிய வருகிறது. எனவே இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டின் முதலாம் இலக்க நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு கட்டளைகளின் பிரகாரம் அஸ்வெசும முன்மொழிவு திட்டத்திற்கு தகைமைகளை நிர்ணயிக்கும் போது தொடர் குடியிருப்பு வீடுகளில் வாழ்கின்ற தோட்ட தொழிலாளர் குடும்பங்களின் உண்மையான எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு செயலாற்றுமாறு நலன்புரி நன்மைகள் சபைக்கு உத்தரவிடுவதற்காக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
நாட்டுக்கு கட்டம் கட்டமாக இஞ்சியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தகவலை அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். அந்த வகையில் அடுத்த மூன்று மாதங்களில் மூவாயிரம் மெட்ரிக் டன் இஞ்சி இறக்குமதி செய்யப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நிலவும் இஞ்சி தட்டுப்பாடு காரணமாக விதை இஞ்சியை கூட நுகர்வுக்கு பயன்படுத்துவதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் அடுத்த மூன்று மாதங்களில் மூவாயிரம் மெட்ரிக் டன் இஞ்சியை இறக்குமதி செய்வது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை அமைச்சு சமர்ப்பித்திருந்த நிலையில் இன்று அமைச்சரவை குறித்த அனுமதி வழங்கியுள்ளது. தற்போதுள்ள குடிநீர் கட்டணத்தை திருத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. கடந்த ஜூலை பதினாறாம் திகதி முதல் மின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதால் எரிபொருள், ரசாயன பொருட்கள், வட்டி செலவுகள் போன்றவற்றின் விலை குறைப்பை கருத்தில் கொண்டு இந்த குடிநீர் கட்டண திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைவாக நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட நீர் கட்டணத்தை திருத்துவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி வீட்டு பாவனைக்கான குடிநீர் கட்டணத்தை ஏழு சதவீதத்தாலும் அரச மருத்துவமனைகளுக்கான குடிநீர் கட்டணத்தை நான்கு தசம் ஐந்து சதவீதத்தாலும் பாடசாலைகள் மற்றும் மத வழிபாட்டு தலங்களுக்கான குடிநீர் கட்டணத்தை ஆறு தசம் மூன்று சதவீதத்தினாலும் குறைக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தரம் எட்டில் கல்வி பயிலும் பாடசாலை மாணவியொருவரை தவறான செயற்பாட்டிற்கு உட்படுத்திய பேருந்து நடத்துனர் உள்ளிட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மாணவி கடந்த இரண்டு ஆண்டுகளாக இவ்வாறு தவறான செயற்பாட்டிற்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. களுத்துறை ஹொரண ரெமுன பிரதேசத்தில் வசிக்கும் தனியார் பேருந்து நடத்துனர் ஒருவரும் தியகம பிரதேசத்தில் வசிக்கும் மூன்று பேரும் குறித்த மாணவியை வீடொன்றில் தடுத்து வைக்க ஆதரவளித்த ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் இருவர் திருமணமானவர்கள் எனவும் அவர்களில் ஒருவர் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர் எனவும் போலீசார் கூறியுள்ளனர். இந்த நிலையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் மாணவி நோய்வாய்ப்பட்ட பெற்றோர் மற்றும் மூத்த சகோதரருடன் வசித்து வருவதும் வீட்டின் வறுமை காரணமாக பணம் மற்றும் பிற பொருட்களை கொடுத்து ஏமாற்றி சுமார் இரண்டு ஆண்டுகளாக மாணவி இவ்வாறான செயற்பாட்டிற்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட தனியார் பேருந்து நடத்துனர் மாணவியை ஒரு மாதத்திற்கு முன்னர் ஹொரண ரெமுன பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு அழைத்து சென்று தடுத்து வைத்து அத்துமீறல் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி களுத்துறை வடக்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தமித் ஜெயதிலக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார பிரிவின் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மேற்கொண்ட விசாரணையில் ஹொரணையில் உள்ள நடத்துனரின் வீட்டில் மாணவி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். ரெமுன பிரதேசத்தில் மாணவியை ஏமாற்றி தடுத்து வைத்ததாக சந்தேகிக்கப்படும் நடத்துனர் பற்றிய தகவல் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்தனர். அதன் பின்னர் மாணவியிடம் நடத்தப்பட்ட மேலதிக விசாரணையில் மாணவியை நடத்துனர் கடத்தி செல்வதற்கு முன்னர் குறித்த மாணவி பல வருடங்களாக பல்வேறு நபர்களால் கடுமையான பாலியல் அத்துமீறல் மற்றும் தவறான செயற்பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் மேலும் பலர் கைது செய்யப்பட உள்ளதாகவும் களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி மாணவி தற்போது களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் களுத்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். நாட்டின் மருத்துவமனை அமைப்பில் அத்தியாவசிய தடுப்பூசிகளின் இருப்பு தீர்ந்து விட்டதாக வைத்தியர் மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்தியர் சங்கத்தின் தலைவர் வைத்தியர் ஜி ஜி சமல் சஞ்சீவ தெரிவித்தார். இதனால் நோயாளர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும் மயக்கமடைந்த பின்னர் சுயநினைவை மீட்டெடுக்கும் நியோஸ்டிக்மைன் தடுப்பூசி மருந்து அநேகமான வைத்தியசாலைகளுக்கு கிடைக்கப்பெறவில்லை எனவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் மயக்க நிலையடைய பயன்படுத்தப்படும் லிக்னோகைன் தடுப்பூசி மற்றும் மஞ்சள் காமாலையை தடுக்க நோயாளிகளுக்கு வழங்கப்படும் ஹெபடைட்டிஸ் பி தடுப்பூசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. அவசர இருதய சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்படும் கொழும்பு தேசிய வைத்தியசாலை உட்பட நாடளாவிய ரீதியில் அனைத்து வைத்தியசாலைகளிலும் இந்த நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நோயாளிகளின் உயிரை காப்பாற்ற பல அத்தியாவசிய மருந்துகள் மருத்துவமனைகளில் உள்ளன. அவை தற்போது தீர்ந்துவிட்டது என ஜி ஜி சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இது தொடர்பில் மருத்துவ வழங்கல் பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் ஜி விஜயசூரிய கூறுகையில், தற்போது பல தடுப்பூசிகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள போதிலும் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி புதிய தடுப்பூசிகள் கையிருப்பில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாசவை தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். சஜித் பிரேமதாசவின் அழைப்பில் எதிர்க்கட்சி தலைவரது அலுவலகத்தில் இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. தமிழ் ஈழ விடுதலை இயக்கம் சார்பில் அதன் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், செயலாளர் நாயகம் கோவிந்தன் கருணாகரம் மற்றும் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் ஆகியோரும் ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி சார்பில் அதன் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஐக்கிய மக்கள் சக்தியின் வடமாகாண பிரதம அமைப்பாளர் உமாச்சந்திர பிரகாஷும் கலந்து கொண்டனர். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு பொது வேட்பாளர் களமிறங்கியுள்ள நிலையிலேயே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளராக சஜித் பிரேமதாச பொது கட்டமைப்பின் உறுப்பினர்களை சந்திப்பதற்கான அழைப்பினை தனித்தனியாக அரசியல் கட்சிகளுக்கும் பொது அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகளுக்கும் விடுத்திருந்தார். இந்த அடிப்படையிலேயே மேற்குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் தமிழ் மக்களின் பிரச்சினை சம்பந்தமான தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தவும் சஜித் பிரேமதாச தமிழ் மக்களினுடைய அரசியல் அபிலாஷைகளை தீர்ப்பதற்காக முன்னெடுக்கவுள்ள நடவடிக்கைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த சந்திப்பில் பங்கேற்பதென முடிவு செய்தனர். இந்த சந்திப்பில் பிரதானமாக தமிழ் மக்களினுடைய அரசியல் அபிலாஷைகளை தீர்க்கும் முகமான சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு தொடர்ந்தும் எட்டப்படாமல் இருப்பதனாலேயே பொது வேட்பாளர் என்ற முடிவு வலுப்பெற்றது என்பது தெளிவுபடுத்தப்பட்டது. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவரின் கருத்துக்களை பரிசீலித்து மற்றவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் எங்கள் நிலைப்பாட்டை மீண்டும் தெளிவுபடுத்துவதாக தமிழர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இலங்கையில் தங்க விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாக தொடர்ந்து வீழ்ச்சியடைந்த தங்கத்தின் விலையானது இன்று சடதியாக அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து நாற்பதாயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்து ரூபாவாக காணப்படுகிறது. அத்துடன் இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கத்தின் விலையானது இருபத்து ஆறாயிரத்து நூற்று முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் ஒரு தங்க பவுனின் விலை ரெண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று ஓராயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ள அனுமதி. தோட்ட தொழிலாளர்களுக்கான அஸ்வெசும குறித்து வெளியான அறிவிப்பு. இஞ்சிக்கு நிலவும் தட்டுப்பாடு இறக்குமதி செய்ய அனுமதி. குறைக்கப்பட்டது குடிநீர் கட்டணம் அமைச்சரவை அனுமதி. பாடசாலை மாணவிக்கு நேர்ந்த சோகம் விசாரணையில் அம்பலமான அதிர்ச்சி தகவல். இலங்கையில் அதிகரித்து வரும் தடுப்பூசி தட்டுப்பாடு, உயிராபத்தில் நோயாளிகள். தமிழர் தரப்பை நாடியுள்ள சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்த நகர்வு. தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.